குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
நான் நாங்குநேரி சேர்ந்தவன் மாணவன். கண்கடியா பள்ளி கண்கடியா பன்னெண்டாவது படித்தது. வீட்டில் இருக்கும்போது சாதிக்க வீட்டிலேருந்து வர விட்டாங்க. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை இருந்தது. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லோரும் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக பார்த்தாங்க. நல்லா சிகிச்சை. அப்புறம் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுதும் சார் எல்லாம் சொல்லிக் கொடுக்க வந்திருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் எக்ஸாம் எழுதினேன். அப்புறம் ஸ்கூலில் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அக்கா அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கு வந்து நல்ல ஸ்கூலில் சேர்த்து அவ்வளோ மார்க்கு அங்கே சேவியர் ஸ்கூல் எல்லோரும். அப்புறம் நான் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணனால முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. என் சார்பாக என் குடும்பத்து சார்பாக நான் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். அப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களும் நான் வாழ்த்துக்கிறேன். மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படிக்க நான் ப உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் மேலும் இன்னும் படிப்பேன். அதனால் நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைப்படுகிறேன்.
என்ன சொன்னாங்க தம்பி? என்ன படிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன சொன்னாங்க?
பிகாம் முடிச்சுட்டு சிஏ பண்ணலான்னு இருக்கேன். பிகாம் முடிச்சுட்டு அப்புறம் இன்னும் மேற்கொண்டு படிக்க.
முதலமைச்சர் என்ன சொன்னாங்க தம்பி உங்கள்கிட்ட?
ஆ
நீங்க என்ன படிக்க விருப்பப்பட்டீங்க? இந்த சிஎம் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
பிகாம் அது நீ படி, நான் உதவி எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா உதவியும் அவங்களே பண்ணுறாங்க.
ஆமாம். ஆ படிப்பு செலவெல்லாம் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க.
இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவத்தால பாதிக்கப்படுறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி
இனிமேல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். இதுமாரி வரக்கூடாது. இது மாதிரி
ஆ.
இப்போ தம்பி, இப்போ உங்களை தாக்குதல் நடத்துகிற பசங்களுக்கு இதன் மூலமாக என்ன சொல்ல வரீங்க?
அவளுக்கு இனிமேல் அப்படி பண்ணக்கூடாது.
அங்க பாருங்க, நேரா கேமரா பாருங்க.
அதாவது இந்த மார்க் மூலயமா அந்த மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் எடுத்த அந்த மதிப்பெண் மூலியமா.
அவங்களும் இன்னும் கொஞ்சம் மேலே படிச்சுட்டு வரணும்.
இப்போ நீங்க உங்களுக்கு இதுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருந்தா இன்னும் கூட அதிக ஸ்கோர் அச்சீவ் பண்ணிருப்பீங்கன்னு ஒரு ஐடியா இருக்கா?
ஆ ஸ்கோர் படிப்பேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருக்கு. இன்னும் கூட எவ்வளவு வாங்கியிருக்க முடியும்?
ஐநூற்றி முப்பது ஐநூற்றி நாற்பது வாங்கியிருப்பேன்.
ஓ, நீங்களே எழுதியிருந்தா நீங்களே எழுதியிருந்தா அவ்வளோ வாங்கியிருக்க வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம்
அதே ஒரு உங்கள் ஊர்லேயே படிக்க போறீங்க அப்படி அப்புறம் சொல்லிடுங்க அப்படியே.
ஆமாம். அங்கே அங்கே திருநெல்வேலியில் தூய சவேரியார் கல்லூரியிலே படிக்க போகிறேன்.
ஏன் சென்னை வரலாம்ல? சென்னை கூப்பிட்டுருந்தாங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க.
வந்தால் மூணு பேருமே வரணும். அம்மா, தங்கச்சி.
ஓகே.